Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தொடர்மாடி கட்டடங்களின் கூட்டுரிமை காப்புறுதி. எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. பல தொடர்மாடி கட்டிட வதிவிடங்கள் கூட்டுரிமை முகாமைத்துவத்தினால் காப்புறுதி செய்யப்படும். இந்நிலையில் எமக்கு ஓர் ஐயப்பாடு தோன்றுவது இயல்பே. அதாவது, எமது வதிவிடம் கூட்டுரிமை முகாமைத்துவத்தினால் காப்புறுதி செய்யப்படும் போது நாமும் ஏன் தனியாக காப்புறுதி செய்ய வேண்டும் என்று. ஆனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் தனியாக காப்புறுதி செய்ய தவறாதீர்கள். நீங்கள் வசிக்கும் பகுதிக்கு நீங்கள் காப்புறுதி செய்ய வேண்டிய காரணத்தை இங்கு பகிர்ந்து கொள்வேன். உங்கள் வீட்டின் கூட்டுரிமை அமைப்பு தனியாக ஒரு காப்புறுதி செய்திருப்பார்கள். அது கீழ்காணும் விடயங்களை மட்டுமே காப்புறுதி செய்யும். உங்கள் தொடர்மாடி கட்டடம், அதாவது கட்டடச் சுவர், கூரை மற்றும் பொது இடங்கள், எல்லோருக்கும் பொதுவான நடைபாதைகள், மின்னுயர்த்திகள், பொது வசதிகள், கட்டடம் கட்டும்போது உள்ள சாதனங்கள் ஆகியவற்றை அக்காப்புறுதி பொறுப்பெடுக்கும். கூட்டுரிமை காப்புறுதி பொறுப்பெடுக்காத விடயங்கள் இதோ. உங்கள் தனிப்பட்ட உடைமைகள், உங்கள் வதிவிடப் பகுதிக்கு நீங்கள் செய்துள்ள மேம்படுத்தல்கள், உங்கள் தனிப்பட்ட பொறுப்பு கூறல்கள், அனர்த்தத்தால் வெளியேற வேண்டிய நிலை வந்தால் ஏற்படும் மேலதிக செலவுகள், இவற்றை உங்கள் தனிப்பட்ட காப்புறுதி ஈடு செய்யும். ஒரு நல்ல தனிப்பட்ட காப்புறுதியானது கீழ்காணும் நான்கு விடயங்களுக்கு நஷ்ட ஈட்டினை வழங்கும். தனிப்பட்ட உடைமைகள், நெருப்பு அல்லது நீரால் வரும் இழப்பீடு, களவு போனால் திட்டமிட்டோ தவறுதலாகவோ யாராலும் ஏற்படுத்தப்படும் இழப்புகள் மற்றும் ஈடு செய்வதாக சொல்லப்பட்ட இழப்புகள். உதாரணமாக, தண்ணீர் குழாய் உடைந்து உங்கள் வீட்டில் இருந்த பெறுமதியான தளபாடங்கள் பழுதாகினால் கூட்டுரிமை காப்புறுதி ஈடு செய்யாது. ஆனால் உங்கள் தனிப்பட்ட காப்புறுதி ஈடு செய்யும். அதேவேளை குழாய் திருத்தங்களை கூட்டு உரிமையாளர் காப்புறுதி ஈடு செய்யும். உங்கள் வதிவிடப் பகுதியில் நீங்கள் செய்துள்ள மேம்பாடுகள். உங்கள் வதிவிடப் பகுதியில் நீங்கள் செய்துள்ள மேம்பாடுகள், உதாரணமாக தரையை தரமுயர்த்தி செய்தவை, சமையலறை, குளியலறை ஆகியவற்றில் செய்துள்ள மேம்பாடுகளில் ஏற்படும் இழப்புகளை கூட்டுரிமை அமைப்பின் காப்புறுதி ஈடு செய்யாது. ஆனால் உங்கள் சொந்த காப்புறுதி ஈடு செய்யும். உதாரணத்திற்கு, உங்கள் வதிவிடத்தில் உள்ள தரையை பதினைந்தாயிரம் டாலர்கள் கொடுத்து திருத்தி வைத்திருந்தால் அனர்த்தம் ஏற்படும் வேளை உங்கள் சொந்த காப்புறுதி திருத்தி தரும்.
தனியார் கட்டண பொறுப்பு. உங்கள் குடிமனையில் யாராவது காயப்பட்டால் அல்லது நீங்கள் வேறு ஒருவருடைய வீட்டிற்கு தவறுதலாக இழப்பை ஏற்படுத்தினால் உங்கள் சொந்த காப்புறுதி தான் ஈடு செய்யும். உங்கள் வீட்டில் யாராவது வழுக்கி விழுந்து காயப்பட்டால், உங்கள் வீட்டு நீர் குழாயில் பழுது பார்க்கும் போது உங்களுக்கு நீ கீழ் குடியிருப்பவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டால், செல்லப்பிராணியால் நஷ்டம் ஏற்பட்டு நீங்கள் செலவு செய்ய வேண்டி வந்தால் உங்கள் சொந்த காப்புறுதியே அதனை ஈடு செய்யும். அது மாத்திரமன்றி உங்கள் குளியல் தொட்டி நிறைந்து மேலால் ஒழுகி உங்கள் வீட்டுக்கு கீழே வசிப்பவருக்கு நஷ்டம் ஏற்பட்டால் உங்கள் சொந்த காப்புறுதி தான் ஈடு செய்யும். மேலதிக வாழ்க்கை செலவு. அனர்த்தங்களால் உங்கள் வதிவிடத்தில் நீங்கள் தற்காலிகமாக வசிக்க முடியாது போனால் அச்சமயத்தில் ஏற்படும் ஹோட்டல் செலவு, உணவு செலவு, உங்கள் உடைமைகளை கிட்டங்கியில் வைத்து எடுக்கும் செலவு போன்றவற்றை உங்கள் சொந்த காப்புறுதியால் தான் ஈடு செய்ய முடியும். உதாரணமாக, உங்கள் கட்டடத்தில் தீ விபத்து ஏற்பட்டு நீங்கள் வெளியேற வேண்டி வந்தால் அப்போது உங்கள் காப்புறுதி ஈடு செய்யும். சில வேளைகளில் ஒரு தீ விபத்தால் ஆறு மாதம் வரை வீடு திரும்ப முடியாதிருப்பின் வாடகை வீட்டுச் செலவையும் உங்கள் காப்புறுதி ஈடு செய்யும். சில இடங்களில் இடம்பெறும் இன்னல்களை கவனிப்போம். உங்கள் வீட்டிற்கு மேல் வீட்டில் உள்ளவர் கவனக்குறைவால் நீர் வடிந்து உங்கள் சமையல் அறை பழுதுபட்டால் கூட்டுரிமை காப்புறுதி திருத்தி தந்தாலும் அது நீங்கள் அமைத்த திருத்த வேலைகள், அதாவது தரைக்கு மேசைகளுக்கு செய்த செலவுகளை ஈடு செய்யாது. இந்த நிலையில் உங்கள் சொந்த காப்புறுதி தான் அந்த செலவுகளை ஈடு செய்யும். உங்கள் வீட்டில் திருடன் புகுந்து பத்தாயிரம் டாலர் வரையுள்ள நகை மற்றும் மின் சாதனங்களை திருடிச் சென்றால் அத்தொகையை உங்கள் கூட்டுரிமை காப்புறுதி ஈடு செய்யாது. உங்கள் சொந்த காப்புறுதி தான் ஈடு செய்யும். உங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தாளி ஈரமாயிருந்த சமையலறை தரையில் வழுக்கி விழுந்து அதற்கு நஷ்ட ஈடு இருபத்தி ஐயாயிரம் டாலர்கள் கேட்டால் அதுவும் உங்கள் சொந்த கட்டட காப்புறுதி தான் ஈடு செய்ய வேண்டும். நீங்கள் வசிக்கும் தொடர்மாடி கட்டிடத்தில் ஒரு பெரும் அனர்த்தம் ஏற்பட்டு பின் அக்கட்டிடத்தில் வசிக்கும் அனைத்து உரிமையாளர்களும் பத்தாயிரம் டாலர் கொடுக்க வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்டால் அவ்வேளையில் உங்கள் சொந்த காப்புறுதி தான் கை கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்திருங்கள். இப்போது கூட்டுரிமை வதிவிடத்தின் உங்கள் சொந்த காப்புறுதியின் அவசியத்தை அறிந்து கொண்டிருப்பீர்கள். எனவே கூட்டுரிமை தொடர்மாடி கட்டட வீடு வாங்கும் வேளை தகுதியான காப்புறுதி முகாமையாளருடன் கலந்து ஆலோசித்து உகந்த காப்புறுதியை பெற்று சிறந்து வாழ்வதற்கு எனது வாழ்த்துகள்.